அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, தங்கள் கனவில் இது எல்லாம் வந்தால் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் தேடி வரும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நாம் தினமும் எத்தனையோ விதமான கனவுகள் கண்டாலும் அவைகள் அனைத்தும் நினைவில் இருப்பது கிடையாது. ஆனால் சில கனவுகள் நிஜத்தில் நடப்பதைப் போலவும் நேரில் கண்டதைப் போலவும் இப்படிப்பட்ட கனவுகளுக்கு நிச்சயம் பலன்கள் உண்டு என கனவு சாஸ்திரம் பொதுவாகவே கூறுகிறது. பொதுவாக கனவுகள் என்பது நம்முடைய கடந்த காலம், நிகழ்காலம் எனும் எதிர்காலம் ஆகியவற்றை தொடர்பு படுத்தும் ஒரு கருவி என்றே சொல்லப்படுகிறது. இந்த கனவை எதிர்காலத்தில் நம்முடைய வாழ்வில் நடக்க இருக்கும் நன்மை தீமைகள் ஆகியவற்றையும் கனவுகள் சொல்வதைப் போலவே நமக்கு வரப்போகும் அதிர்ஷ்டம், பணவரவு ஆகியவற்றையும் குறிக்கும். அப்படி அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்பதை சொல்லும் கனவுகள் எவை, இது போன்ற கனவுகள் வந்தால் என்ன பலன் என்பதை பற்றி பார்த்து கொள்ளலாம். அதிர்ஷ்டத்தை சொல்லும் கனவுகளாக கனவு வருவதற்கு எத்தனையோ காரணங்கள் சொல்லப்படுகின்றன. கடவுள் நமக்கு சொல்லும் தகவல் அல்லது அறிவுறுத்தல்கள் நமக்கு ஆழ்மனதில் உள்ள உணர்வுகள், எண்ணங்கள் ஆகியவற்றின் வெளிப்பாடு. இது உடலில் ஏற்படும் நரம்பியல் மற்றும் ரசாயன மற்றும் என பலவிதமான கனவுகள் பற்றி சொல்லப்படுகிறது. பன்றைய காலம் துவங்கி நவீன காலம் வரை கனவுகள் பற்றி எத்தனையோ விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் நமக்கு நேற்று இரவு வந்த கனவுகள் என்ன பலன் என தெரிந்து கொள்வதில் ஆர்வம் அதிகமாகவே இருக்கத்தான் செய்கிறது ஒவ்வொரு மனிதனிடமும். எல்லோருக்கும் கனவு காண்கிறோம். ஆனால் சிலருக்கு மட்டும் அவர்கள் காணும் சில கனவுகள் மட்டும் நினைவில் இருக்கும். கனவுகள் நம்முடைய ஆத்மா நமக்கு சொல்லும் ரகசிய தகவல் என பலரும் நம்புகின்றனர். நம்முடைய வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை சொல்வதாக நம்பப்படுகிறது. அப்படி அதிர்ஷ்ட வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள் நம்மை தேடி வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே உணர்த்தும் கனவுகள் எவை என்பதை பற்றி பார்க்கலாம். ஏதாவது ஒரு பொருள் அளவுக்கு அதிகமாக இருப்பது போல் கனவு வந்தால் அது வளம், ஆற்றல், பாதுகாப்பை குறிக்கும் அறிகுறியாகும். பல பொருட்கள் நிறைய குவிந்து இருப்பது போல் கனவு வந்தால் அது மிகவும் நல்ல சகுனமாகும். அடுத்ததாக நடனம் ஆடுவது போல கனவு காண்பது எப்போதும் நல்ல சகுனமாகும். எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் பல நல்ல விஷயங்களை முன்கூட்டியே உணர்த்துவதாகும். குழந்தைகள் நடனமாடுவது போல கனவு கண்டால் அது கண்டிப்பாக திருமணம் தொடர்பான விஷயங்களை குறிப்பதாகும். கலகலப்பான மகிழ்ச்சியையும் இது குறிப்பதாகும். நீங்கள் நடனத்தை ரசிப்பதாக கனவு கண்டால் எதிர்பாராத அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசப்போவதாகவே அர்த்தமாக இருக்கிறது. அதிர்ஷ்ட கற்களை கனவில் கண்டால் வியாபாரத்தில் முன்னேற்றம், திருமணத்தில் அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்வு வாழப் போகிறீர்கள் என அர்த்தமாக இருக்கிறது. அதே சமயம் நகைகளை நீங்கள் தொலைப்பது போல கனவு கண்டால் இதற்கு நேர்மறையான பலன்கள் ஏற்படுத்த குறிப்பதாகும்.
சூரியன் அல்லது சந்திரன் உதிப்பது போல கனவு கண்டால் உங்கள் குடும்பம் வளமானதாக, நல்ல கல்வி, முக்கிய வேலைகள் சிறப்பாக அமையப் போகிறது என அர்த்தமாக இருக்கிறது. அதாவது மின்னலை கனவு கண்டால் பெரும் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போவதாக அர்த்தம். வானவில்லை கனவில் காண்பதும் நல்ல சகுனமாகும். குடும்பத்திற்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போவதையே இது குறிக்கிறது. நட்சத்திரங்கள் மேக கூட்டத்திற்கு மெல்ல மெல்ல மறைவதாக கனவு கொண்டால் விரைவில் உங்களுக்கு குழந்தை பிறக்கப் போவதாகவே அர்த்தம் இருக்கிறது. உங்கள் வீட்டிற்கு முன் மரங்கள் பூத்து குலுங்குவதாக கனவு கண்டால் தொடர்ந்து நல்ல செய்தியாக வரப்போகிறது என்று அர்த்தம். மரத்தில் பழங்கள் காய்த்திருப்பதாக கனவு கண்டால் உங்களின் பிள்ளைகள், பேர பிள்ளைகளின் வாழ்க்கை சிறப்பாக அமையப் போகிறது என தெரிகிறது. மரத்திற்கு அடியில் நிற்பதாக கனவு கண்டால் யாரோ ஒருவர் உங்கள் விரைவில் உங்களுக்கு உதவ போகிறார் என அர்த்தமாகவே இருக்கிறது. அடுத்ததாக கல்லறை, சவப்பெட்டியை ஆகியவற்றை கனவில் கண்டால் தற்போது உங்களுக்கு இருக்கும் கவலைகள் விரைவில் தீரப்போகிறது என அர்த்தம் இருக்கிறது. சவப்பெட்டியில் ஒருவரின் உடலை வைப்பதாக கனவு கண்டால் கூடுதல் பணம் கிடைக்கப் போவதாக அர்த்தம். இறந்த ஒருவர் சவப்பெட்டியில் இருந்து எழுவதைப் போல் கனவு கண்டால் உங்களுக்கு நிறைய பணம் வரப்போகிறது என அர்த்தமாக இருக்கிறது. கனவில் சவ ஊர்வலத்தை கண்டாலும் சாலச் சிறந்ததாகவே பார்க்கப்படுகிறது. கோவில் அல்லது கடவுளை கனவில் கண்டால் பொதுவாக அது மிகவும் நல்ல விஷயமாகும். அதிர்ஷ்டத்தை குறிக்கும் கனவாகும். பலிபீடத்தின் மீது சுவாமி சிலைகள் இருப்பது போல் கனவு கண்டால் அளவில்லாத அதிர்ஷ்டம் வரப்போகிறது என அர்த்தமாகவே இருக்கிறது. ஒரு நபர் நிர்வாணமாக இருப்பதை போல் கனவு கண்டால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை குறிப்பதாகும். நோயில் இருக்கும் ஒருவர் அழுவதாகவோ அல்லது சிரிப்பதாகவோ கனவு கண்டால் உங்களுக்கு இருக்கும் நோய்கள் தீரப்போகிறது என அர்த்தமாக இருக்கிறது. விலங்குகள், பறவைகள், அதாவது கோழியோ வாத்தையோ நீங்கள் கொல்லுவதாக கனவு கண்டால் நல்ல அதிர்ஷ்டத்தை அந்த கனவு குறிக்கின்றது. கனவில் உங்கள் பாம்பு கொத்துவது போல கனவு கண்டால் உங்களுக்கு நிறைய பணம் வரப்போகிறது என அர்த்தமாக இருக்கிறது. லவ் பேர்ட்ஸ், அதாவது காதல் பறவைகள் கனவில் கண்டால் உங்களின் காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கப் போவதாக அர்த்தமாக இருக்கிறது. அலையில் ஆர்ப்பரியாத கடலை கனவில் கண்டால் உங்கள் மனதில் அமைதி, மகிழ்ச்சி நிறைய போகிறது என அர்த்தம். பெண்கள் கூட்டமாக பேசிக்கொண்டிருப்பதை போல கனவு கண்டால் விரைவில் நல்ல செய்தி ஒன்றை கேட்கப் போகிறீர்கள் என்று அர்த்தமாக இருக்கிறது. கர்ப்பிணி பெண்ணை கனவில் கண்டால் அளவில்லாத சிற்பத்தை பெறப்போகிறீர்கள் என அர்த்தமாகும். நெருப்பை கனவில் கண்டால் உங்களின் பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறீர்கள் என அர்த்தமாகும். நீங்கள் நெருப்புக்குள் சிக்கிக் கொள்வதாக கனவு கொண்டால் உங்களின் கவலைகள், பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது என அர்த்தமாகும்.
யானை, பன்றி போன்றவற்றை கனவில் காண்பது அதிர்ஷ்டமான கனவாகும். அதிர்ஷ்டத்துடன் கௌரவம், நிறைய பணம் தேடி வரப்போகிறது என அர்த்தம். யானை விநாயகப் பெருமானின் அம்சமாக கருதப்படுவதால் வாழ்வில் ஏற்பட்ட அனைத்து தடைகளும் நீங்கும் என கூறப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.